ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இன்று ஒரு இளந்தளிரில் பார்த்தீங்கன்னா, உங்களை யாராவது விமர்சனம் பண்ணுறாங்களா? அப்போ இந்த கதை உங்களுக்கு தாங்க. நாம் வாழ்க்கையில் வந்து கண்ணும் கருத்துமா இருப்போம். எப்படின்னா, நம்மளை யாருமே விமர்சனம் பண்ணிடக்கூடாது, நம்மளை யாரும் எந்த குறையும் சொல்லிடக்கூடாது, நம்ம குணத்தை பற்றி சொல்லிடக்கூடாது அப்படிலாம் நிறைய இந்த விமர்சனங்களையே நம்ம வந்து தாங்கி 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 அதையே தலையில தூக்கி வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். வாழ்க்கை ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய வந்து கஷ்டப்பட்டுட்டே இருப்போம். அதையே நினச்சி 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 இருப்போம். நம்மளுடைய வெற்றிகள், நம்மளுடைய சந்தோஷங்கள் அதையெல்லாம் நம்ம விட்டுடுவோம் இல்லைங்களா? அப் இப்போ இதை வந்து ஒரு சின்ன கதை மூலியமா நான் உங்களுக்கு விளக்குறேன். ஒரு ஊர் ஒரு பெண்மணி இருந்தாங்க. அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மனசு லேசானவங்க. எந்த ஒரு கடன் சொல்லி அவங்க தாங்க முடியாது, அவங்க மனசில் தாங்கிக்க முடியாது. அவங்களுடைய லைஃப் வந்து நல்லா போயிட்டே இருந்தது. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து அவங்க கெட்ட நேரமோ என்னமோ தெரில, அவங்க அவங்கள பற்றி குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, இல்லை சொந்தக்காரங்க, ம நண்பர்கள், அந்த மாதிரி வந்து அவங்க குறைய சுட்டி காட்ட விர ஆரம்பிச்சிட்டாங்க, விரும்பிடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த பெண்மணிக்கு வந்து மனசு லேசான மனசு இல்லையா, இதெல்லாம் கேட்டு கேட்டு மனசு உடைஞ்சு போய் தூக்கம் இல்லாமல் ரொம்ப தவிச்சு ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு வியாதியே வந்துடுது. அது என்ன வியாதின்னு தெரியல, மனவியாதி அந்த மாதிரி வந்து அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, அங்கே மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்றாங்க. அதை சாப்பிடும்போது அவங்களுக்கு என்ன நினைவு வருது அப்படின்னாக்கா, இந்த மாதிரி நம்ம இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்குமே, இதுக்கு யாரோ காரணம் இல்லையா, நண்பர்களோ உறவினர்களோ இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோ தான் காரணம். ஆனால் நான் ஏன் இந்த மருந்தை சாப்பிடணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் வெறுத்து போய் மறுபடியும் அவங்கள வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்த்து மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்குறாங்க. அவங்க காலம் முழுக்க வந்து இதே மாதிரியே மனசுல வந்து இதை போட்டு குழப்பி குழப்பி என்ன பண்றாங்க, கஷ்டத்தோடயே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த கதை வந்து முடியுதுங்க. இதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, நம்ம வந்து நம்மளை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, குறைகளை சுட்டி காட்டுவாங்க, நிறைய இருந்தாலும் சொல்லுவாங்க, குறை இருந்தாலும் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நம்ம அந்த குறைகளை வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அந்த குறைகள் நம்மகிட்ட அதை நம்மளால நிவர்த்தி பண்ண முடியுமான்னு பார்க்கணும். நம்மளால நிவர்த்தி பண்ண முடிஞ்சா அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணிடலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல சில பேர் வேணும்னே சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய வளர்ச்சி பிடிக்காம கூட என்ன பண்ணுவாங்க, குறையா சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப நம்ம அதை கண்டுக்க கூடாது. நம்மகிட்ட வந்து குறை இல்லை, ஆனா அவங்க வந்து ஆஹ் நம்மளை வந்து நம்மளை நம் நம்ம வந்து முன்னேறக்கூடாது அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துல அவங்க போய் அதை அந்த மாதிரி குறையா சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதை நாம வந்து பார்த்துட்டே உட்காந்துருந்தோம் அப்படின்னாக்கா நம்ம லைஃப்ல வந்து முன்னேறவே முடியாதுங்க. வெற்றி படிக்கட்டை தான் நம்ம நினைக்கணும். நம்ம வெற்றி படிக்கட்டை தான் நினைக்கணும் அப்படின்னா இந்த குறைகளை நான் நம்ம பெரிய ஒரு விஷயமா எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதான் வந்து இன் இன்றைய இளந்தளிரோட ஒரு முக்கியமான கருத்தை நான் வைக்கிறேங்க. எந்த ஒரு விமர்சனத்தையும் தாங்கக்கூடிய சக்தியை நம்ம ஏற்படுத்திக்கணும். அதாவது புகழ்ந்தாலும் சரி, நம்ம அது அதுல அதுக்காக தலைக்கணம் கொண்டு ஆடக்கூடாது. இகழ்ந்துட்டாலும் சரி, அதுக்காக மனசொடைஞ்சு நம்மளோட வேலைகளெல்லாம் விட்டுட்டு அதே நினைச்சிட்டு உட்காந்துருந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளுடைய எதிர்காலத்தை பார்க்க முடியாது, நம்மளுடைய வெற்றியை பார்க்க முடியாது இல்லையா? அதுதான் இன்றைய ஒரு இளந்தளிரோட ஒரு கருத்தா நான் முன்வைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் உங்கள் கலைச்செல்வி. நன்றி, வணக்கம்.